கல்லூரிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பேராசிரியர்களே மாணவிகளை ராகிங் செய்துள்ளனர். இது பற்றி காவல்துறையிலும் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெயர் kavya vidhya என்பதாகும். இதில் kavya கேரளாவை சேர்ந்தவர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இதழியல் படிப்பு படிக்கும் இவர்களிடம் ராகிங் மற்றும் பாலியல் சீண்டல் செய்ததாக அதே பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரியும் பிரவீன்குமார் மற்றும் இரண்டு மாணவர்கள் மீது காலாப்பட்டு காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவிகளை ராகிங் செய்த பேராசிரியர் மற்றும் இரண்டு மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி பெரியார் சிலை முன் இந்திய மாணவர் சங்கத்தினர் மற்றும் ஜனநாயக மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் kavya vidhya என்ற மாணவிகளுடைய பாலியல் சீண்டல் புகார் குறித்து புகார் கொடுத்து இருபத்தி மூணு நாட்களுக்கு மேலாவது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. காவல்துறை ஐஜி பல்வேறு கல்லூரிகளில் பேசும்போது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும், பாதிப்புக்குள்ளான எந்த மாணவிகளாக இருந்தாலும் அவங்கள வந்து பாதுகாப்பு அளிக்கப்படும் சொன்னார். ஆனா பாதிப்புக்குள்ளான மாணவிகள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. பல்கலைக்கழக நிர்வாகம் அந்த பாதிப்புக்குள்ளான மாணவிகள் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா பல்கலைக்கழக துணைவேந்தர் வீட்டை இந்திய மாணவர் சங்கமும் அனைத்து இந்திய ஜனநாயக மாணவர் சங்கம் மட்டும் கிடையாது, அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் இணைத்து ஒன்று திரட்டி பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவ வீட்டை வந்து முற்றுகையிடுவோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.